வணக்கம், இது நமது வேலவன் ஜோதிடம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட பலன் என்ன, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க என்ன வழிபாடு முறை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது வந்து பார்த்துடலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா கேது. அந்த கேதுக்கு அதிபதி அப்படின்றது விநாயக பெருமான். ஸோ விநாயக பெருமானுக்காக ஒரு பாடல். முன்னை முழு முதலே மூத்த கணபதியே, முன்னை முழு முதலே மூத்த கணபதியே, முருகனுடன் பிறந்த திருவுருவே உருவே குருவே, முன்னை முழு முதலே மூத்த கணபதியே, முருகனுடன் பிறந்த திருவுருவே உருவே குருவே, முன்னை முழு முதலே. அன்னை தந்தை நீயே அம்மையப்பன் சேயே, அன்னை தந்தை நீயே அம்மையப்பன் சேயே, என்னில் நீ இருந்து இசை மழை பொழிவாயே, என்னில் நீ இருந்து இசை மழை பொழிவாயே, முன்னை முழு முதலே மூத்த கணபதியே, முருகனுடன் பிறந்த திருவுருவே உருவே குருவே, முன்னை முழு முதலே. உன்னை நினைக்காமல் ஒரு செயலும் இல்லை, உன்னை நினைக்காமல் ஒரு செயலும் இல்லை. ஓம் எனும் ஞானத்தாய் பெற்ற முதற் பிள்ளை, ஓம் எனும் ஞானத்தாய் பெற்ற முதற் பிள்ளை, கண்ணுதலே நினது கருணைக்கு ஏது இல்லை, கண்ணுதலே நினது கருணைக்கு ஏது இல்லை, எண்ணி எண்ணி துதிப்பார் இல்லத்தில் என்ன இல்லை, எண்ணி எண்ணி துதிப்பார் இல்லத்தில் என்ன இல்லை, முன்னை முழு முதலே மூத்த கணபதியே முருகனுடன் பிறந்த திருவுருவே உருவே குருவே முன்னை முழு முதலே. ஓகே, இப்போ அஸ்வினி நட்சத்திரம் காலத்துக்கு முதல் ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா மேஷம். அப்போ அந்த முதல் ராசியில வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி. எங்கெல்லாம் நம்ம வந்து ஒரு ஸ்டார்டிங், ஒரு தொடக்க புள்ளி, ஒரு விதை போடுறோம் அப்படின்றதெல்லாம் வந்து அஸ்வினி தான். ஏன்னா கேது அப்படின்றவர் எல்லாத்தையும், அதாவது எப்படி சொல்றது, ஒரு விதை எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கக்கூடியவர். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து அஸ்வினி அப்படின்றப்போ அது வந்து எல்லாத்துக்கும் முதல் தொடக்கம். அதனால தான் விநாயக பெருமானை வந்து கேதுக்கு அதிபதியாகிய விநாயக பெருமானை எல்லாத்துக்கும் முழு முதற் கடவுளாகவும் எதை தொடங்குறதுக்கு முன்னாடியும் அவரை வந்து வணங்குறதுக்கும் நம்ம வந்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி கேது அப்படின்ற கேது கூட அதிபதியா வரனால தான் தெருவுக்கு தெரு வந்து விநாயக பெருமானை வச்சிருக்காங்க. கேது அந்த அளவுக்கு நைசர்கிய பலத்துல ரொம்ப பலம் வாய்ந்தவர். அப்போ அதோட தாக்கம் நமக்கு பெருசா இருக்கக்கூடாது, அவர் நம்ம பாதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா இடத்துலையும் எளிமையான விநாயக பெருமானை வந்து வச்சிருக்காங்க. சரி, அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல இப்ப ஏற்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இதோட சிம்பல் பார்த்தீங்கன்னா அஸ்வினியோட சிம்பல் வந்து குதிரை தலை. ஓகேங்களா? அப்போ குதிரை தலை இதுல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? ஜைஜாண்டிக்கா இருப்பாங்க, கம்பீரமா இருப்பாங்க. ப்ளஸ் வந்து நல்ல விசாலமான கண்கள், நல்ல கம்பீரமான ஒரு தோற்றம் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பர்டிகுலராக யாருக்காகவும் பணிஞ்சு போக மாட்டாங்க. ஏன்னா இந்த இடத்தோட தன்மை அப்படி. ஏன்னா அது செவ்வாயோட வீடு இல்லையா? செவ்வாய் பகவான் இருக்கிறதுலே ரொம்ப வீரமும் வீரியமும் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அதுக்குத்தான் வீரம் வீரியம் இருக்கிறதுனால தான் செவ்வாய்க்கு அதிபதியா முருகப்பெருமானை வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா இருக்கிறதுலே முருகப்பெருமான் அதி வீரம் வாய்ந்த ஒரு பராக்கிரமம் உள்ள ஒரு கடவுள். ஓகேங்களா? அதனால அப்ப செவ்வாயோட வீட்டுல இந்த அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறதுனால இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து முழு நட்சத்திரம். ஓகேங்களா? அப்ப அதனாலதான் இதுல பிறந்தவங்களும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் பணிஞ்சு போக மாட்டாங்க. ஓகேங்களா சார்? அதே மாதிரி எப்படி இருப்பாங்க, மற்றபடி எப்படி இருப்பாங்க அப்படின்னா, யாருக்காகவும் பணிஞ்சு போக மாட்டாங்க. ப்ளஸ் வந்து நியாயமாகவும் இருப்பாங்க. சேம் டைம் வந்து எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதில் பெரிய அளவில் அவசரப்படாமல் ரொம்ப பொறுமையாக நிதானமாக செயல்படக்கூடியவங்க. நிச்சயமாக போராட்ட குணம் இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த இடமே போர் வீரருக்குடைய ஒரு இடம் தான், செவ்வாயோட ஒரு இடம். அப்படிங்கையில இந்த இடத்துல போராட்ட குணம் நிச்சயமா இருக்கும் மேஷத்துல. இப்போ மேச செவ்வாய்க்கும் விருச்சிக செவ்வாய்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஓகேங்களா? அப்போ மேஷத்துல தலைமை. ஓகேங்களா? இந்த அஸ்வினில தான் சூரிய பகவான் வந்து உச்சமாவர். ஓகேங்களா? அப்போ இந்த சூரியன் அஸ்வினில உச்சமாகறனால தான் இதுல பிறந்தவங்க வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து யாருக்கும் பணிஞ்சு போகாதவங்களா நிச்சயமா இருப்பாங்க. ஓகேங்களா? சரி, அதே மாதிரி நியாயமாகவும் நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் நிச்சயமா அதுல பின்வாங்க மாட்டாங்க. என்ன ஒண்ணு இவங்களுக்கு அப்படின்னா எல்லாமே ஓரளவுக்கு இவங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஆனா கொஞ்சம் டிலேவா கிடைக்கும். எதுக்கும் ரொம்ப போராடி அதுக்கப்புறம் அதை சக்சஸ் அப்படின்றத பண்ணுவாங்க. அட் சேம் டைம் அதோட அருமை தெரியணும் அப்படிங்கறதுக்காக தான் அந்த டிலே அப்படின்றது இவங்களுக்கு கொடுக்கும். அட் சேம் டைம் என்ன அப்படின்னா நிறைய எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். கிடைச்சாலும் அதுல இருந்து அதாவது மாயை அப்படின்றது என்ன அப்படின்றத உணர்ந்துக்குவாங்க. அப்போ என்னதான் வந்து நமக்கு நிறைய வந்து வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருந்தாலுமே இது எதுவுமே ஒண்ணுமே இல்லை அப்படின்றத இவங்க நிச்சயமா உணர்ந்துக்குவாங்க. ஏன்னா கேது. ஓகேங்களா? அப்போ அந்த ஞானம் அப்படின்றது இவங்க வந்து படிக்கிறனால வரக்கூடிய அந்த அறிவு, அதை விட படிக்காமலே நிறைய ஞானம் இவங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாவே இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த எல்லாதான் என்னதான் நம்ம வந்து ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் என்னதான் நம்ம நிறைய சொத்து சுகங்கள் சேர்த்தாலும் இது எல்லாமே ஒரு நாள் எதுவுமே இல்லாம போகக்கூடிய ஒண்ணு அப்படின்றத இவங்க வந்து உணர்ந்துக்குவாங்க. அந்த ஞானம் டிஃபால்ட்டாவே இவங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஓரளவுக்கு இவங்க எடுக்கக்கூடிய அந்த முடிவாகட்டும், இவங்க மற்றவங்களுக்கு சொல்ற ஐடியாஸ் ஆகட்டும், மற்றவங்களுக்கு ரொம்ப சூப்பரா வேலை செய்யும். பட் இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் நிச்சயமா இவங்களுக்கு தடுமாற்றமாகவும் கொஞ்சம் குழப்பத்திலையும் இவங்க வந்து இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஓகே தான், தேர்ந்த ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க. ஏன்னா தலைமை. ஓகேங்களா? அப்படிங்கப்போ என்ன ஒண்ணு, மாயையில இருந்துகிட்டே மாயையை உணரக்கூடிய சக்தி இவங்களுக்கு இருக்கும். அந்த ஞானத்தை இந்த நட்சத்திரம் அப்படின்றது வந்து நிச்சயமா கொடுக்கும். அந்த மாதிரி நல்ல ஒரு கம்பீரமான ஒரு நட்சத்திரம். சரிங்களா? அப்போ யாருக்கும் பணிஞ்சு போகாம இருக்கணும் அப்படின்னா அவங்களோட தேவைகளை அவங்க நிச்சயமா ஃபுல்ஃபில்மெண்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இவங்களுக்கு டிஃபால்ட்டாவே இருக்கும். சரி, இப்போ இவங்க என்ன மாதிரியான தொழில்ல இருப்பாங்க அப்படின்னா மருந்து. ஓகேங்களா? கேதுனா மருந்து, அதாவது இந்த மாற்று மருத்துவம், சித்தா, ஆயுர்வேதா இந்த மாதிரி மாற்று மருத்துவத்துல இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சேம் டைம் வந்து இந்த யாத்திரை இந்த தீர்த்த யாத்திரை, அதாவது ஆன்மீக சுற்றுலா, இந்த இது பண்ணி இதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவங்களாவும், ப்ளஸ் வந்து கொஞ்சம் அலைச்சல் தொழிலில் இருக்கக்கூடியது, ஆன்மீக ரீதியான தொழில்கள், கோவில் சம்மந்தப்பட்ட தொழில்கள், பூ மாலை, ப்ளஸ் வந்து இந்த டெய்லரிங்கு, எனக்கு ஏதுன்னா வெட்டி தைக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ ஆடை அந்த டிசைனிங் அதில் இது எல்லாமே வந்து இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த தொழில்கள்லாம் மேக்ஸிமம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க, இருக்கிறது இவங்களுக்கு நல்லாவும் இருக்கும். சரிங்களா? சரி, அதே மாதிரி இப்போ இந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, எதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும், இப்போ ஒரு ஒரு விதை விதைக்கிறீங்க, ஒரு வயலில் வந்து நம்ம விதை விதைக்கணும், ப்ளஸ் வந்து ஏதாவது ஒரு இதை தொடங்கி வைக்கிறோம் அப்படிங்கிறப்போ நிச்சயமாக அஸ்வினி நட்சத்திரத்தை நம்ம வந்து அதாவது பிரதிஷ்டை பண்ணுறது, சில பிரதிஷ்டை பண்ணுறது, ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்றத நிச்சயமாக அஸ்வினி நட்சத்திரத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உடல் ரீதியான தொந்தரவுகள்னு எடுத்துட்டோம்னா நிச்சயமாக தலை சார்ந்த தொந்தரவுகள் இவங்களுக்கு இருக்கும். அதாவது ஒற்றை தலைவலி, ப்ளஸ் வந்து உஷ்ணம் சம்பந்தமான தொந்தரவுகள், இந்த மாதிரி தலை சார்ந்த தொந்தரவுகள் இவங்களுக்கு டிஃபால்ட்டாகவே இருந்துட்டு இருக்கும். அதுக்கு என்ன அப்படின்றத பார்த்து இவங்க வந்து ட்ரீட்மெண்ட் அப்படின்றது வந்து பண்ணிக்கலாம். இந்த நட்சத்திரத்துல சூரியன் உச்சம் ஆகிறதுனால நிச்சயமா இவங்க டெய்லியும் சூரிய நமஸ்காரம் பண்றது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ நிச்சயம் இவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணையில இவங்க வாழ்க்கையில சொசைட்டில நல்ல மதிப்பு, மரியாதை, புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாமே இவங்களுக்கு வந்து கிடைக்கும். சரி, அப்போ கோவில் வழிபாடு அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த நட்சத்திரம் மேஷம் ஒன்னாவது பிளேஸ். அப்ப 5ஆம் இடத்துல மகம் வரும், 9ஆம் இடத்துல. அப்ப இதுவே ஒரு தர்மஸ்தானம். கேது வந்து ஒரு தர்மம். ஓகேங்களா? அப்போ தர்மஸ்தானத்துல அப்போ இந்த 1 5 9 நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா இவங்களுக்கும் நல்லா இருக்கும். அப்போ 1ஆம் இடம் அப்படின்றது மேஷம், 5ஆம் இடம் சிம்மம், 9ஆம் இடம் தனுசு. இந்த இதுலயும் அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரத்தும், இது 3 நட்சத்திரத்துக்கும் அதிபதி கேது பகவான் தான். அப்ப இவங்க என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவிலை வழிபாடு பண்ணலாம். பிளஸ் வந்து மூலம் நட்சத்திரத்துல அவதாரம் பண்ண யார் யாரு அப்படின்னா ஆஞ்சநேயர். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, ஞானத்துக்கே அதிபதியாகிய சரஸ்வதி தாயார். அப்போ இவங்க வந்து மூல நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ண ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணலாம். ப்ளஸ் வந்து கூத்தனூர் சரஸ்வதி தாயார், இவங்களையும் இவங்க வந்து வழிபாடு பண்ணையில இவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஞானம் அப்படின்றது நல்லா வரும். அதே மாதிரி இவங்களுக்கு வாழ்க்கையிலையும், ஏன்னா என்னதான் வந்து நம்ம மாயையில் இருந்தாலும் நம்மளும் இந்த லைஃப்பை இந்த லைஃப்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கும். அப்போ எல்லாமே நமக்கு எல்லா விதமான சுகங்களும் வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கையில விநாயக பெருமான், சரஸ்வதி, ப்ளஸ் வந்து ஆஞ்சநேயர், இந்த 3 தெய்வங்களையும் இவங்க நிச்சயமா வழிபாடு பண்ணையில இவங்க வாழ்க்கையில வந்து ஜெயிக்கலாம். ஓகே, அடுத்து இந்த வீடியோவில் நம்ம அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பரணி நட்சத்திரத்துக்கு வந்து பார்ப்போம். தொடர்ந்து நம்ம எல்லா வீடியோலையும் உங்களை வந்து சந்திச்சுட்டே இருப்போம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைக்கு நனங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீராம ஜெயம்.